கவி, ஒரு கேம் விளாட்லாமா? கண்ணை மூடிக்கிட்டு இதிலேருந்து ஒன்று எடு.
இல்ல.
அதில் நான் சொல்கிற கலர் வருதான்னு பார்க்கலாம். ஆ, கண்ணை மூடு. அதை ஓப்பன் பண்ணி ஒரு கலர் எடு.
இல்லம்மா, நான் சொல்லுறேன்.
என்ன சொல்கிற?
இது சொல்லுது, எல்லாரும் சொல்லுது.
என்னையா பிரார்த்தனை பண்ணுறியா?
எல்லாரும் இது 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 சொல்லுறேன்.
அப்படி இல்லை, நான் சொல்கிற விளாட்டை முதல்ல கேளு. நீ எடுக்கணும். இந்தா நான் எடுக்கிறேன் பாரு, என்ன இருக்கும், நான் எடுக்கிறேன். இப்போ நான் எனக்கு பிடிச்சது வந்து கண்ணை மூடிக்கிறேன். எனக்கு பிடிச்சது வந்து எல்லோ. எல்லோ வருதான்னு பார்க்கலாமா? ஐயையோ, ரெட் எடுத்துட்டேனே. அப்போ நான் அவுட்டு. மா,
நான் பாப்பா.
கண்ணை முடிக்க. கண்ணை மூடிட்டு ஒன்று எடு, உனக்கு பிடிச்ச கலராக சொல்லிட்டு. கண்ணை மூடு.
ஏக பப்பல்.
பர்பிள் கலராக எடு பார்ப்போம். கண்ணை திறக்கக்கூடாது கவி. திறக்கிறியா? டே, திறந்து கண்ணை மூடு, கண்ணை மூடு. நான் மூடுறேன். இப்போ எடு பர்பிள் கலரு. ஏற்கனவே பார்த்து வச்சுக்கிட்டேன். மறுபடியும் போட்டு நான் குலுக்கி தரேன். ஆ, இப்போ கண்ணை மூடு, கண்ணை மூடு. ஆ, இப்போ முடியாச்சு. பர்பிள் கலர் என்ன கலர் உனக்கு பிடிக்கும்?
பப்பல்.
பர்பிள் தான் எடு பார்ப்போம். அவுட்டு. இப்போ கண்ணை மூடு.
நாம பீச்.
நீனே முடிக்கிறியா? ஆனால் திறந்து பார்க்கக்கூடாது. திறந்து பார்த்தா கேம் ஓவர் ஆயிரும். ஆ, கண்ணை மூடு. இப்போ உனக்கு பிடிச்ச கலர் என்னன்னு சொல்லு ஃபஸ்ட்டு. என்ன கலர் உனக்கு பிடிக்கும்னு சொல்லு.
பப்பல்.
பர்பிள் கலர் எடு பார்ப்போம். Very good. எப்படி பார்த்து வச்சுக்கிட்டியோ? ஆ, கண்ணை நான் தானே மூடியிருந்தேன். பரவாயில்ல, வெரி குட். அப்போ நீ வச்சுக்கலாம். ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட். உள்ளே போட்டுட்டியா? சரி போடு. இப்போ நான் கண்ணை முடிக்க. பின்னாடி ஒன்று ஸ்பானர் கிடக்கு, ஒரு பச்சை கலர் எடு. உள்ளே போடு, உள்ளே போடு. கண்ணை முடிக்க. உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லு.
ஏகா.
ஆ, ஒயிட்டு.
ஒயிட்.
கண்ணை தர நான் மூட்டிக்கிறேன். இப்போ எடு ஒயிட்டு. ஏய், எடு ஒன்று ஒயிட் எடு. பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்து வச்சுருக்காண்டா இவன். நான் தான் மூடி இருந்தேன். ஆனால் ஏற்கனவே பார்த்து வச்சதால தேடி பிடிச்சி எடுத்துட்டு பாரு.
இல்ல, இப்படி பாரு.
சரி, இப்போ நான், நீ 2 பாயிண்ட்டு. இப்போ நான் கண்ணை முடிக்கிறேன். எனக்கு பிடிச்சது வந்து நான் நல்லா கண்ணை மூடிருக்கேனான்னு பாரு. நான் மூடி தான் இருக்கேன். நான் திறக்க மாட்டேன், உன்ன மாதிரி சீட்டிங் பண்ண மாட்டேன். இப்போ என்ன எனக்கு பிடிச்சது வந்து என்ன கலர் சொல்லலாம்? நல்லா குலுக்கிட்டுக்கலாம். எனக்கு பிடிச்சது க்ரீன்.
பிளாக்கா. பப்பல்.
ஐயையோ, பர்பிள் வந்துருச்சே. சாரி, நான் அவுட்டு. அப்படி எடுக்கணும், பொய் சொல்லாமல். இருமல் சளி தண்ணி குடி. கண்ணை மூடிட்டு குலுக்கி எடு. இந்தா.
அம்மா அல்லு உடுக்கு.
நீ கையை போடு, கீழே கீழே போடு. கை கண். ஆ, இப்போ எடு.
எனக்கு
என்ன கலர் வேணும் சொல்லு.
ஆடிஷ்.
ஆரஞ்சு எடு. பார்க்கக்கூடாது, பார்த்தா அவுட்டு. தப்பு. ஏ, இப்படி விளாடணும். அவுட்டே, கேம் ஓவர். பாய் சொல்லம்மாக்கு.
பாய்.
நல்லா இருந்துச்சா கேமு?
பச்சனு பச்சனு.
நல்லா இருந்துச்சா? ஃபஸ்ட்டில் இருந்தா? சரி, ஃபஸ்ட்.